டீ பாய் சொட்டஜே சார்லஜே, டே டீ பாய் சொட்டஜே, ஏ பிரார்த்தனை தொழில் பண்ணி சாப்பிட்ற எச்ச பையில என்ன ஜாதி பிசாசு, என்ன ஜாதி சொல்லிட்டு தேவடியாத்தனம் பண்ண கிறிஸ்துவ பேரை சொல்லி தேவடியாத்தனம் பண்ணுற சார்லஜே, உனக்கு ஒரு இன்சியலாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி பேசிவிடு. ஒரு இனிஷியலாக இருந்தால் உனக்கு எனக்கு கால் பண்ணி பேசிவிடு. என்ன மோதி பார்த்துக்கலாம். சரியாடா பொட்டஜே? சார்லஸ் ஆர்வக்கிட்ட 10 லட்சம் பீ தின்னதுக்கு கேட்ட இல்லைடா, கூட்டி கூடுறா, உன் வீட்டில் போய் கூட்டி கூடுறா. சார்லஜே உன்னை தானே பேசுகிறேன். கேகே நகர் சார்லஜே, எச்ச பையன் இடையன்குடி சார்லஜே, ஏன்னா ஜாதி பேரை சொல்லி நாய் பீய தின்ற சார்லஜே, உன்னை தான் கேட்குறேன். ஒரு அப்பன் பேர் இன்சியலாக இருந்தால் எனக்கு கால் பண்ணி பேசிவிடு.